போலீசார் மக்கள் மீது மிகுந்த ஒரு அக்கறையுடன் செயற்பட வேண்டும். மக்களும் போலீசாருக்கு சிறந்த முறையில் ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும். 4 வயது சிறுமிக்கு நடந்த அநியாயம், கொடுமை தொடர்பாக அண்மையில் நாங்கள் பார்த்த செய்திகள் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறோம். தந்தை கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மகளை துன்புறுத்திய காரணத்தினால் அடித்து எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினார் என்பதை சமூக வலைத்தளங்களில் பார்த்திருக்கிறோம். தந்தையும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இப்பொழுது அந்த குழந்தை போலீசாரினுடைய பாதுகாப்பில் இருக்கிறது. சீருடை அணிந்து அந்த பெண் போலீசார் தாயை போல தன்னுடைய தாய்மையுடன், தாய்மை உணர்வுடன் அந்த குழந்தையை பத்திரமாக வளர்த்து வருவதாகெல்லாம் செய்திகளை பார்த்திருப்போம். இந்த விடயம் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோனின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து நேற்று களனி அந்த பகுதியில் ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற பொழுது, கம்பஹா களனி பகுதியில் உரையாற்றுகின்ற பொழுது அவர் சொன்ன விஷயம், அந்த தந்தைக்கு, குறித்த சிறுமியை கொடுமைப்படுத்திய தந்தைக்கு தண்டனைகளை அதிகம் வழங்க வேண்டும், உச்ச தண்டனை ஏதோ அதை வழங்க வேண்டும் என்றெல்லாம் நிறைய சமூக ஆர்வலர்கள், நிறைய பயனர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமாக மக்களின் ஆதரவுடன், மக்களினுடைய ஒத்துழைப்புடன் நாங்கள் இவ்வாறானவர்களை கைது செய்து தண்டனை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்ற விடயத்தையும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். அது தவிர ஒரு சில போலீசாரினுடைய நடவடிக்கையினால் ஒட்டுமொத்த போலீசாரும் இப்படித்தான் என்பதை மக்கள் முதலில் தங்களுடைய சிந்தனையில் கொண்டிருப்பது தவறு என்றும் விவரித்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் ஒரு சில போலீஸ் உத்தியோகத்தர்களுடைய நடத்தைகளினால் ஒட்டுமொத்தமாக எல்லோரும் அப்படித்தான் இருப்பார்கள் என்பது தவறான விடயம். எனவே இப்பொழுது அந்த தவறும் இல்லாமல் இருக்க சகல போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் போலீஸ் நிலையங்களூடாக அறிவுறுத்தல்கள் விடுக்கப்பட்டிருக்கிறது. என்னவென்றால், மக்களினுடைய முறைப்பாடுகளை சரியான முறையை நீங்கள் ஆராய வேண்டும், அதற்கான தீர்வுகளை வழங்க வேண்டும். அவர்களுடைய முறைப்பாடுகளை கண்டும் காணாமல் இருக்க முடியாது, பக்கச்சார்பாக இருக்க முடியாது. அதே போல சரியான முறையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், நீங்களும் ஒழுக்கமான முறை நடந்து கொள்ள வேண்டும், ஒழுக்கங்களை மீறக்கூடாது என்று போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் மக்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவு ஒரு பயப்படுதல் நிலையிலின்றி மாற்றப்பட்டு ஒரு நட்புணர்வுடன் இருந்தால்தான் சமூகத்திலே பாதாள உலக குழு செயற்பாடுகளோ, போதை வஸ்து பிரச்சனைகளோ மற்றும் இதர குற்றச் செயல்களோ குறைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இல்லை என்றால் இவையெல்லாம் இயல்பாகவே நடக்கக்கூடும். எனவே இவற்றை கட்டுப்படுத்துவது அல்லது இல்லாமல் ஒழிப்பதற்கு பொதுமக்களினுடைய ஆதரவு போலீசாருக்கு மிக மிக அவசியம் என்பதை தெரிவித்திருக்கின்றார் தேசபந்து தென்னகோன். அது மட்டுமில்லாமல் உங்கள் ஊர்களில் நடக்கின்ற இவ்வாறான குற்றச் செயல்கள் தொடர்பாக துணிந்து நீங்கள் போலீஸ் நிலையம் சென்றோ அல்லது தொலைபேசி இலக்கங்களூடாகவோ நீங்கள் அறிவித்தால் இந்த குற்றச்செயல்களை கண்டுபிடிக்க முடியும், தடுக்க முடியும் என்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயம் மிக முக்கியமானது என்றால், சமூக வலைத்தளங்கள் இப்பொழுது நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் அடிக்கடி இந்த குழந்தைகள், சிறுவர்கள், பெண்கள் என்று பலதரப்பட்டவர்கள் நிறைய அநியாயங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள், கொடுமைகளை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள், பல வன்புணர்வுகள், பலவிதமான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை இனம் கண்டு அவ்வாறு இவர்களை சித்திரவதை செய்கின்றவர்களை கைது செய்வதற்கு பொதுமக்களினுடைய ஒத்துழைப்பு கட்டாயம் தேவை. எனவே இந்த 4 வயது சிறுமியினுடைய அந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட நிலைமையானது காவல்துறை மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுபோல தொடர்ந்தும் இவ்வாறான சம்பவங்கள் தென்படின் விரைந்து நடவடிக்கை எடுக்க போலீசார் தயாராக இருக்கின்றார்கள். மக்களின் ஒத்துழைப்பு வேண்டும் என்றும் நேற்றைய தினம் கம்பஹா களனி பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற பொழுது பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே, வணக்கம்.